Rendaam yaamam. இந்த படம் ஸ்டார்ட் ஆன உடனே ஒரு பூசாரியோட வீடு ஒண்ணு காட்டுறாங்க. வீட்டுக்கு வெளியில அந்த பூசாரி வந்துட்டு ரொம்ப பதட்டமான நிலையில இருக்காரு. எதுக்கு அப்படின்னு பார்த்தா, அந்த பூசாரியோட ஒய்ஃப்க்கு வந்துட்டு உள்ள டெலிவரி நடந்துட்டு இருக்கு. உள்ள மருத்துவச்சி வந்து அவங்களுக்கு டெலிவரி பார்த்துட்டு இருக்காங்க. அந்த டைம்ல இந்த பூசாரி என்ன சொல்றாரு அப்படின்னா, இது சரியான டைமு, நான் கணிச்சபடி இந்த டைம்ல இவன் பிறந்தான் அப்படின்னா இதுக்கான ஜாதகம் வந்து ஒரு நல்ல ஜாதகமா இருக்கும், இந்த பையன் வந்துட்டு ஒரு நல்ல பூசாரியா வருவான் அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருப்பாங்க. அந்த டைம்ல அந்த பூசாரிக்கு குழந்தையும் பிறந்தோம். அந்த குழந்தைய வெளியில கொண்டு வந்து கொடுத்த மருத்துவச்சி என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, அந்த பூசாரியை பார்த்து, ஐயா ஆண் குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அதை பார்த்த அந்த பூசாரியும் ரொம்ப சந்தோஷப்படுவாரு. அதுக்கப்புறம் அந்த பூசாரி கிட்ட அந்த மருத்துவச்சி இன்னொரு குண்டை தூக்கி போடுவாங்க. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஐயா ஒரு குழந்தையோட இல்ல, இன்னொரு குழந்தையும் உள்ள இருக்கிற மாதிரி தெரியுது, வயிறு இன்னும் பெருசா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மருத்துவச்சி அந்த பூசாரி கிட்ட சொல்லுவாங்க. உடனே அந்த பூசாரி வந்துட்டு இதே டைம்ல உடனே டெலிவரி ஆயிருமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த மருத்துவச்சி கிட்ட கேட்க, மருத்துவச்சி உடனே டெலிவரி ஆகாதியா, கொஞ்சம் டைம் ஆகும் அப்படின்னு சொல்லுவாரு. சொன்ன உடனே அந்த பூசாரி வந்துட்டு கூட இருக்கக்கூடிய அவரோட மச்சினை கிட்ட, ஐயோ இந்த டைம்ல பிறந்தா அந்த ஜாதகம் நல்ல ஜாதகமா இருக்கும், இதை விட்டு தாண்டி போயிட்டா அவன் வந்துட்டு கடவுள்களை நம்ப மாட்டான், அதை விட்டுட்டு அரக்கர்களுக்கும் துஷ்ட சக்திகளுக்கும் இவன் பூஜை பண்ண ஆரம்பிச்சிருவான், அப்படிப்பட்ட ஒரு ஜாதகமா இருக்கும், அவன் இந்த டைமை விட்டுட்டு அடுத்த டைம்ல பிறந்தானா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பூசாரி சொல்லிக்கிட்டு இருப்பாரு. இந்த டைம்ல அந்த ரெண்டாவது பிறக்கக்கூடிய குழந்தைய வந்துட்டு அந்த நல்ல நேரத்துல பிறக்காம அதை தாண்டி கெட்ட நேரம் இருக்கக்கூடிய அந்த ஜாதகத்துல பிறந்தோம். உடனே அந்த பூசாரி என்ன செய்வார் அப்படின்னா, தன்னோட மச்சினங்கிட்ட சொல்லி அந்த கெட்ட ஜாதகத்துல பிறந்த பையனை கொலை பண்ண சொல்லுவாரு. உடனே அவரோட மச்சினை வந்துட்டு என்னால் அதை பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிடுவாரு. வேற வழியே இல்லாம அங்க இருக்கக்கூடிய அந்த மருத்துவச்சி கிட்ட அந்த குழந்தைய கொல்ல சொல்லுவாரு. அந்த மருத்துவச்சி அதுக்கு என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, ஐயா நான் தான் டெலிவரி பார்த்திருக்கேன், நானும் அந்த பையனுக்கு ஒரு தாய் மாதிரி, அதனால என்னால அந்த பையனை கொலை பண்ண முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே அந்த பூசாரி வந்துட்டு தன் கழுத்துல இருக்கிற ஒரு செயின் எடுத்து கொடுத்து அந்த மருத்துவச்சிக்கு ஆசையை காட்டி அந்த குழந்தைய கொலை பண்ண சொல்லுவாங்க. அந்த செயினை வாங்கின மருத்துவச்சியும் அந்த பூசாரியை அந்த டெலிவரியான அறைக்குள்ள கூட்டிட்டு போவாங்க. பார்த்தா அந்த பையன் குழந்தை பிறந்திருக்காங்கல்ல, அந்த டெலிவரியான அந்த பையனோட அம்மா வந்துக்கிட்டு டெலிவரியான களைப்புல படுத்து தூங்கிட்டு இருப்பாங்க. இந்த டைம்ல அந்த மருத்துவச்சியும் அந்த பூசாரியும், அதாவது குழந்தை பிறந்திருக்குல்ல அதோட அப்பாவும் அந்த அறைக்குள்ள போவாங்க. உள்ள போயிட்டு கொலை பண்ண போற டைம்ல ஒரு விஷத்தை கொடுத்துதான் அந்த பூசாரி வந்துட்டு அந்த மருத்துவச்சி கிட்ட கொடுத்து கொலை பண்ண சொல்லுவாங்க. உள்ள போயிட்டு அந்த மருத்துவச்சி ரெண்டு குழந்தையும் பார்த்துட்டு இதுல எந்த குழந்தை மொதல் பிறந்துச்சு எந்த குழந்தை ரெண்டாவது பிறந்துச்சு அப்படிங்கிற அடையாளம் எனக்கு தெரியலன்ற மாதிரி சொல்லிடுவாங்க. உடனே அந்த பூசாரியும் வந்துட்டு கெட்டவனை கொல்றேன்ற பேர்ல நல்லவனை கொன்னுட்டோம்னா அது பெரிய பிரச்சனை ஆயிரும், அதனால ரெண்டு குழந்தைகளையும் கொல்ல வேணாம், எப்படி வளருதுன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருவாரு.
இந்த டைம்ல அவங்க வீட்டுக்கு ஒருத்தர் அவசர அவசரமா ஓடி வருவார். ஓடி வந்து என்ன சொல்வார் அப்படின்னா, ஐயா இங்க இருந்து வராகி அம்மன் சிலையை வந்து கோயில்ல போய் வைக்க சொல்லி கொடுத்து விட்டீங்கல்ல, கொண்டு போற வழியில அந்த படகு வந்து கடல்ல மூழ்கி அந்த படகுல போன எல்லாருமே இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இதை கேட்டா அந்த பூசாரி வந்து ரொம்பவே மனசுடைஞ்சு போயிடுவாரு. இந்த ரெண்டாவது குழந்தை கெட்ட ஜாதகத்துல பிறந்த உடனே இப்படிப்பட்ட அசம்பாவிதங்கள்லாம் நடக்குதே, அவன் வளர்ந்து பெரிய ஆளானா என்ன மாதிரியான அசம்பாவிதங்கள்லாம் நடக்கும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டப்ல அவர் யோசிக்க ஆரம்பிச்சிருவாரு. இந்த சூழ்நிலையில தான் இந்த ரெண்டு குழந்தைங்களும் வளர ஆரம்பிக்குங்க. சின்ன பிள்ளையா இருக்கிற டைம்ல அவங்க அப்பா எங்கேயோ வெளியில போயிருப்பாரு, அதாவது அந்த பூசாரி எங்கேயோ வெளியில போயிருப்பாரு. இந்த டைம்ல கோயிலுக்கு கும்பாபிஷேகம் எப்ப நடத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பேரு அவங்க வீட்டுக்கு கேட்க வந்திருப்பாங்க. வந்த உடனே அந்த பெரிய பூசாரியோட மச்சின இருக்கார்ல, அவரு வெயிட் பண்ணுங்க, அவர் பூசாரி வெளியில போயிருக்காரு, அவர் வந்ததுக்கு அப்புறம் தான் அவர்கிட்ட தான் கேட்க முடியும் அப்படின்னு சொன்னப்போ அந்த ரெண்டு குழந்தைங்க பிறந்துச்சுங்கல்ல, அந்த ரெண்டு குழந்தைங்கள்ல ஒரு குழந்தை வந்து பாத்தீங்கன்னா ஓடி வந்து அந்த கணிப்பாங்கல்ல சோழி போட்டு அந்த இடத்துல உட்காந்து அவங்க அப்பா கணிக்கிற மாதிரி இவனும் கணிப்பான். கணிச்சு இவன் ஒரு விஷயத்த சொல்லுவான். அங்க இருக்கிறவங்க எல்லாருமே இவன் விளையாட்டா பண்ணிட்டு இருக்கான் போல அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பாங்க. உடனே அவங்க அப்பாவும் அங்க வருவார். வர்றதை பார்த்த அந்த பெரிய பூசாரியோட மச்சினை, அதாவது அந்த குழந்தைங்களோட மாமா, டே எந்திரா அவங்க அப்பா வர்றாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாரு. உடனே அந்த பையனும் அங்கிருந்து எந்திரிச்சு போயிட்டு அந்த இன்னொரு பையன் கூட போய் விளையாட போயிடுவான். அந்த பெரிய பூசாரி வந்து அந்த சோழி கணிக்கிற இடத்துல உட்காந்து அவரும் கணிக்க ஆரம்பிப்பாரு. பார்த்தா அந்த பையன் வந்து உட்காந்து கணிச்சான்ல, அதே மாதிரியே இவரும் சோழி எல்லாம் உருட்டி அவன் என்னென்ன பண்ணாரோ அதையே பண்ணி அவன் சொன்ன மாதிரியான விஷயத்தையும் இந்த பூசாரியும் சொல்லுவாரு. இதை பார்த்த அந்த பூசாரியோட மச்சினை வந்துட்டு ரொம்ப வியந்து போயிடுவாரு. கும்பாபிஷேகம் நடத்த வந்தவங்க எல்லாம் கிளம்பி போனதுக்கு அப்புறம் அந்த மச்சினை வந்துட்டு அந்த பெரிய பூசாரி கிட்ட இதே மாதிரிதான் உங்க பையன் கணிச்சான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாரு. இதை பார்த்த அந்த பெரிய பூசாரி இவன் தான் அந்த கரெக்டான ஜாதகத்துல பிறந்த பையன் அப்படின்னு நினைச்சிட்டு ஃபிக்ஸ் பண்ணிடுவாரு. ஃபிக்ஸ் பண்ணிட்டு அந்த பையனை நல்ல விதமா பாத்துக்குவாரு. அந்த கூட இருக்கிறான்ல இன்னொரு பையன், அவனை வந்துட்டு எப்பயுமே ஒரு கண்ணு வச்சுக்கிட்டு அவன் வந்துட்டு ஒரு துஷ்ட சக்தியை வழிபட போறான் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்ல அவனை வந்து எப்பயுமே நல்லாவே பாத்துக்கிற மாட்டாரு. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில இந்த ரெண்டு பசங்களும் வளர்ந்து பெரிய பையங்களாயிடுறாங்க. பெரிய பையங்கள் ஆன உடனே ஒரு கோயிலுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு யானை வந்துட்டு இவங்க வீட்டுல இருந்தா கிளம்பும். அந்த யானையை யார் யாரும் வந்துட்டு அவங்க வீட்டுல இருந்து போக சொல்லுவாங்க. அந்த யானை போகவே போகாது. அப்போ அந்த நல்ல நேரத்துல பிறந்தான்ல அந்த பையன், அவன் தான் மூத்த பையன். அந்த மூத்த பையன் வந்துட்டு அந்த யானையை போக சொல்லுவான். அப்பவும் அந்த யானை வந்து போகாது. இந்த டைம்ல அந்த சின்ன பையன் இருக்கான்ல, அதாவது கெட்ட நேரத்துல பிறந்த பையன், அவன் வந்துட்டு அந்த யானையை போக சொல்லுவான். அந்த யானை சடனா போயிடும். இதை பார்த்து அங்க இருக்கிற எல்லாருக்குமே ஷாக்காயிரும். அப்ப கூட அந்த பெரிய பூசாரி வந்துட்டு அந்த சின்ன பையனை வந்துட்டு திட்டிக்கிட்டே தான் இருப்பாரு. இதை பார்த்து அவங்க அம்மா வந்துட்டு நீ எதுக்கும் ஃபீல் பண்ணாத, அப்பாவை பத்தி தான் உனக்கு தெரியும்ல அப்படின்னு சொல்லிட்டு கன்வின்ஸ் பண்ணுவாங்க. இதுக்கு அப்புறமா பாத்தீங்கன்னா அந்த ஊருக்கு நம்ம ஹீரோயினோட ஃபேமிலி வருவாங்க. அதாவது ஹீரோயினோட அப்பா, ஹீரோயின், ஹீரோயினோட அத்தை, அதாவது ஹீரோயினோட அப்பாவோட தங்கச்சி, ஹீரோயினோட அம்மா வந்து இறந்து போயிருப்பாங்க. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில அவங்க பாம்பேல ஒரு மிகப்பெரிய பிசினஸ் மேனா இருப்பாங்க. சொந்த ஊருக்கு வந்துட்டு இங்க சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஐடியால வருவாங்க. இவங்க வந்து கிறிஸ்டியன் ஃபேமிலி. போயிட்டு அங்க சர்ச்சில் இருக்கிற ஃபாதரை பார்த்து பேசிட்டு அவர்கிட்ட நான் அந்த மாதிரி பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போறேன், நீங்க எனக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதுக்கு அந்த ஃபாதரும் வந்துட்டு நான் ஹெல்ப் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாரு. அதற்கு அடுத்தபடியா இவங்க எங்க வருவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த பூசாரி ஃபேமிலி இருக்குல்ல, அந்த ஃபேமிலிக்கு வருவாங்க. வந்து அங்க இருக்கக்கூடிய பூசாரிக்கும் இவங்களுக்கும் நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்ல இருக்கும். ஏன்னா அந்த ஹீரோயினோட அப்பா பிறந்து வளர்ந்தது எல்லாமே அந்த ஊர் தானே. அப்படி இருக்கையில அவங்க எல்லாருக்குள்ளேயும் ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். அந்த வீட்டுக்கு வந்துட்டு பேசிட்டு இருப்பாங்க. பேசிட்டு இருக்கையில அங்க ஒரு ஃபேமிலி வந்திருப்பாங்க. எதுக்காக வந்திருப்பாங்க அப்படின்னா, ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப், அவங்களோட ஒரு வயதுக்கு வந்த ஒரு பொண், 3 பேர் வந்திருப்பாங்க. அந்த பொண்ணுக்கு ஏதோ ஒரு சில பிரச்சனைகள் இருக்கும். அந்த பிரச்சனைகளை தீர்த்து வைக்கிறதுக்காக அங்க வந்திருப்பாங்க. அந்த ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் அங்க வச்சுட்டு அந்த வயது வந்த பெண் இருக்காங்கல்ல, அவங்கள பூஜை பண்றதுக்காக வீட்டுக்குள்ள அனுப்பியிருப்பாங்க. அவங்களுக்கு யார் பூஜை பண்ணுவா அப்படின்னு பார்த்தா அந்த வீட்டோட மூத்த பையன், அதாவது அந்த நல்ல நேரத்துல பிறந்த பையன் இருக்கான்ல, அவன் தான் அங்க உள்ள வச்சு பூஜை பண்ணிட்டு இருப்பான். இந்த விஷயத்த கேட்டா நம்ம ஹீரோயின் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நான் இந்த மாதிரி அஸ்ட்ராலஜி சம்பந்தமா தான் படிச்சுட்டு இருக்கேன், நான் உள்ள என்ன நடக்குது அப்படிங்கிற விஷயத்த போய் பார்த்தேன்னா என்னோட தீசஸ்க்கு வந்து இது ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெரிய பூசாரி கிட்ட கேட்பாங்க. உடனே அந்த பெரிய பூசாரியும் சரிப்பா அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ டிஸ்டர்ப் பண்ணாம வெளியில இருந்து பார்த்துட்டு வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. உடனே அந்த ஹீரோயினும் வந்துட்டு அந்த பெரிய பையன் இருக்கான்ல, அவன் உள்ள என்ன மாதிரியான பூஜை எல்லாம் பண்றான் அப்படிங்கிறத நோட் பண்றதுக்காக உள்ள போவாங்க. போன இடத்துல பார்த்தா அந்த பையன் அந்த பொண்ணுக்கு பூஜை பண்றேன் அப்படிங்கிற பேர்ல கை வைக்க கூடாத தகாத இடங்கள்லாம் கை வச்சு ஏதோ மாதிரியான மந்திரங்கள் சொல்லிட்டு இருப்பான். இதை பார்த்து நம்ம ஹீரோயினுக்கு சாக்காயிரும். அதை அவங்க போட்டோவா எடுத்துருவாங்க. எடுத்துட்டு அங்கிருந்து இவங்க எல்லாருமே கிளம்பி போயிருவாங்க. இதுக்கப்புறமா நம்ம ஹீரோயினுக்கும் அந்த இளைய பையன் இருக்காப்ல, அவருக்கும் இடையில ஒரு நட்பு ரீதியான பழக்க வழக்கங்கள் உருவாகும். எதுக்காக அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க இங்க இருக்கக்கூடிய கோயில் எல்லாத்தையுமே போய் சுத்தி பார்க்கணும் அப்படிங்கிற ஆசையில இங்க வந்திருப்பாங்க அவங்க தீசஸ்க்காக. அந்த இளைய பையன் இருக்கார்ல, அவர் தான் அந்த படத்துல ஹீரோவாகவும் இருப்பாரு. இவர் வந்துட்டு அந்த ஹீரோயினை கூப்பிட்டுக்கிட்டு இங்க இருக்கக்கூடிய இடங்கள் எல்லாம் சுத்தி காட்டுவாரு. அதனால இவங்க ரெண்டு பேருக்கும் இடையில ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் வரும். இதை பார்த்த அந்த ஊர்ல இருக்கக்கூடிய மற்ற பொதுமக்களும் சரி, அங்க இருக்கக்கூடிய ஊர் தலைவர்களும் சரி, இந்த நம்ம பூசாரி ஃபேமிலி இருக்காங்கல்ல, இவங்களுக்கு முன்னாடி அந்த ஊருக்குள்ள இன்னொரு பூசாரி ஃபேமிலி இருந்திருப்பாங்க. அவங்களோட நடவடிக்கை சரியில்லாதனாலதான் இவங்களை வந்துட்டு அங்க இருக்கக்கூடிய பெரிய மனுஷங்கள் எல்லாமே பூசாரி ஆக்கியிருப்பாங்க. இந்த சூழ்நிலையில அந்த பழைய பூசாரி இந்த ஊர்ல இருக்கக்கூடிய பெரிய ஆட்கள் எல்லாம் கூப்பிட்டுக்கிட்டு நம்ம பூசாரி வீட்டுக்கு வந்து, இந்த மாதிரி உன்னோட பையன் வந்துட்டு ஒரு கிறிஸ்டியன் பொண்ணு கூட சேர்ந்து சுத்திட்டு இருக்கான், இதனால உன்னோட வீட்டுல இருக்கக்கூடிய அந்த சுவாமிகள் இருக்காங்கல்ல, சிலைகள்லாம் இருக்குது, அவங்களுக்கெல்லாம் வந்து தீட்டு ஏற்படும், அதனால நீ பூசாரியா இருக்கிறதுக்கு தகுதியே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஃபைட் பண்ணுவாரு. அப்போ அந்த இளைய பையன், நீங்கெல்லாம் எப்படின்னு எங்களுக்கு தெரியாதா, நீங்க எந்தெந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலரை கார்னர் பண்ணி ஒரு சில பாயிண்ட்ஸை சொல்லுவான். உடனே அவங்க எல்லாருமே அங்கிருந்து கோச்சிட்டு போயிடுவாங்க. இதனால கோவப்பட்ட அவங்க அப்பா என்ன சொல்லுவார் அப்படின்னா, இந்த மாதிரி வீட்டுக்கு வந்தவங்கள நடத்துறது தப்பு, நீ பண்ண விஷயம் பெரிய தப்பு அப்படின்னு சொல்லிட்டு அவனை சத்தம் போடுவாரு. உடனே அந்த பையன் வந்து ஃபீல் பண்ணுவான். அவங்க அண்ணனும் தம்பிக்கு வந்து சப்போர்ட் பண்றதுக்கு ட்ரை பண்ணுவான். இருந்தாலும் அவங்க அப்பா யார் சொல்றதையுமே கேட்காம அந்த பையனை திட்டுவாரு. உடனே அவங்க அம்மா வந்துட்டு ஆறுதல் சொல்லுவாங்க. இப்படி போயிட்டு இருக்கும். போயிட்டு இருக்கிற சூழ்நிலையில நம்ம ஹீரோயின் வந்துட்டு ஹீரோ கிட்ட, அதாவது அந்த இளைய பையன் கிட்ட, உங்க அண்ணன் வந்துட்டு இந்த மாதிரி தப்பான விஷயங்கள்லாம் பண்ணிட்டு இருக்கான் அப்படின்ற மாதிரியான விஷயத்த கன்வே பண்ண ட்ரை பண்ணுவாங்க. இதனால காண்டானா நம்ம ஹீரோ வந்துட்டு இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் என்கிட்ட பேசுறதா இருந்தா நீ இங்க வராத அப்படின்ற மாதிரி சொல்லிடுவாங்க. சொல்ல உடனே நம்ம ஹீரோயினும் இந்த விஷயத்த பேசாம மறுபடியும் ஹீரோ கூட ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்ல பழகிட்டு இருப்பாங்க. இந்த சூழ்நிலையில தான் அந்த மூத்த பையன் இருக்கார்ல, பூசாரியா இருக்கக்கூடிய பையன், அவரு வந்து பாத்தீங்கன்னா கந்தர்வ மலை அப்படிங்கிற இருக்கக்கூடிய ஒரு மலை மேல போயிட்டு ஒரு கந்தர்வ பூஜை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு போவாரு. இதை பார்த்தா நம்ம ஹீரோயின் அங்க என்னதான் நடக்குது அப்படிங்கிற விஷயத்த பாக்குறதுக்காக யாருக்கும் தெரியாம இவங்கள ஃபாலோ பண்ணிட்டு போவாங்க. போனா அந்த மேல மலைக்கு மேல இருக்கக்கூடிய அந்த கோயில்ல வச்சு ஊருக்குள்ள இந்த பொம்மையெல்லாம் வியாபாரம் பண்ணக்கூடிய ஒரு பொண்ணு கூட அந்த மூத்த பையன் வந்துட்டு, அதாவது பூசாரியா இருக்கக்கூடிய பையன் வந்துட்டு தப்பான விஷயங்கள் பண்ணிட்டு இருப்பாரு. இதை பார்த்த நம்ம ஹீரோயின் வந்து ரொம்பவே சாக்காயிருவாங்க. சாக்கானது மட்டும் இல்லாம அங்க நடந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே போட்டோவா எடுத்துருவாங்க. எடுத்துட்டு ஹீரோ கிட்ட இதை கன்வே பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணிட்டு இருப்பாங்க. இந்த சூழ்நிலையில ஹீரோவோட அப்பா, அதாவது அந்த பெரிய பூசாரி இருக்கார்ல, அவரு வீட்டுல இருக்கக்கூடிய ஒரு புத்தகத்தை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு தேடிட்டு இருப்பாரு. தேடிட்டு இருக்கையில இதுக்கெல்லாம் காரணம் இந்த இளைய பையன் தான், இவன் தான் அந்த புக்கை எடுத்துட்டு அந்த கிறிஸ்டியன் பொண்ணுக்கு தீசிஸ்க்காக ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்க கொடுத்துருப்பான்னு சொல்லிட்டு திட்டிட்டு இருப்பாரு. திட்டிக்கிட்டு இருக்கையில அந்த இளைய பையன் வந்துட்டு நான் இந்த புக்கை எடுக்கல, எனக்கு இதுக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கன்வே பண்ணுவான். ஆனா அவரு நம்பாம திட்டிகிட்டே இருப்பாரு. அப்ப அந்த மூத்த பையன், அதாவது அந்த பூசாரியா இருக்கான்ல, அந்த பையன் வந்துட்டு என்னப்பா எந்த புக்கை காணோம் அப்படின்னு சொன்ன உடனே, இது வந்து ஒரு மகத்தான புக்கு, இந்த புக்கு தான் வந்துகிட்டு கடவுள்களுக்கே அந்த காம மாதிரியான விஷயங்களை தூண்டுற விஷயமா இருக்கும், இந்த புக்கு உலகத்திலே ஒரே ஒரு புக்கு தான் இருக்குது, இந்த புக்கை யார் எடுத்துட்டு போனா அப்படிங்கிறது எனக்கே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இவன் தான் எடுத்துட்டு போயிருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு திட்டிட்டு இருப்பாரு. அப்போ அந்த மூத்த பையன் ரொம்ப சாக்காவான். அப்படியே கட் பண்ணிடுவாங்க. கட் பண்ண உடனே அந்த மூத்த பையன் என்ன பண்ணுவான் அப்படின்னா, அதாவது பூசாரியா இருக்கக்கூடிய அந்த பையன் ஹீரோயின்ட்ட வந்து சண்டை போடுவான். என் தம்பியை விட்டுரு, எதுக்கு நீ அவனை ஃபாலோ பண்ணிட்டு இருக்க, உங்களுக்கு எங்களுக்கும் செட் ஆகாது, நீங்க கிறிஸ்டியனு நாங்க இந்துஸ், இதெல்லாம் செட் ஆகாது, அவனை விட்டுரு, இனிமே அவனை நீ பார்க்காத அப்படின்னு சொல்லிட்டு கண்ட்ரோல் பண்ண ட்ரை பண்ணுவாப்ல. இந்த டைம்ல நம்ம ஹீரோயின் வந்துட்டு நீ என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்கிற விஷயம் எல்லாம் எனக்கு தெரியும், கூடிய சீக்கிரம் நீ பண்ற விஷயத்தை எல்லாத்தையுமே நான் வெளியில கொண்டு வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு கோவத்துல பேசுவாங்க. இந்த சீன் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஹீரோயின் பாத்தீங்கன்னா அவங்க வீட்டுல உட்காந்துட்டு வெளியில, வீட்டுக்கு வெளியில உட்காந்து கார்டன்ல இருக்கக்கூடிய சேர்ல உட்காந்து புக் ஒன்று படிச்சுட்டு இருப்பாங்க. இந்த டைம்ல அங்க ஒரு பாம்பு ஒண்ணு வரும். அந்த பாம்பை பார்த்த உடனே நம்ம ஹீரோயின் வந்து பதறி போயிட்டு அவங்க இருந்த சேர்ல இருந்து கீழே விழுந்துருவாங்க. விழுந்த உடனே அந்த பாம்பு வந்து நம்ம ஹீரோயினை கடிச்சிட்டு போயிடும். பூசாரியோட வீட்டுக்கு தூக்கிட்டு போனா அங்க இருக்கக்கூடிய மூத்த பையன் தான் அதுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்தாங்கணும். இந்த சூழ்நிலையில அந்த பொண்ணை கொண்டு போய் ஒரு ரூம்ல வச்சுட்டு இவன் வந்துட்டு நான் மருத்துவம் பாத்துக்கிறேன், நீங்க எல்லாம் வெளியில போங்கன்னு சொல்லிட்டு அந்த அறையை பூட்டிடுவான். பூட்டினது மட்டும் இல்லாம உள்ள வச்சு அந்த பொண்ணுக்கு ஏதோ மூலிகை சாரெல்லாம் கொடுத்துட்டு இருப்பான். கொடுத்துட்டு இருக்கிற சூழ்நிலையில அவங்க வந்துக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமா அவங்களுக்கு விஷம் வந்துட்டு குறைய ஆரம்பிக்கும். ஆனா அவங்க மயக்கம் தெளியாமலே இருப்பாங்க. இந்த டைமா தனக்கு சாதகமா பயன்படுத்திக்கிட்டு அந்த மூத்த பையன், அதாவது அந்த பூசாரி இருக்கான்ல, அந்த பையனை வந்துட்டு அந்த பொண்ணு வந்துட்டு மயக்கமா இருக்கிற சூழ்நிலையில அந்த பொண்ணை வந்து ரேப்பும் பண்ணிடுவான். அவங்க எவ்வளவோ ட்ரை பண்ணுவாங்க, இருந்தாலும் அவங்களால மயக்கமா இருக்கிறதுனால அவனை எதுவுமே பண்ண முடியாது. இந்த சூழ்நிலையில அவன் வந்துட்டு அந்த பொண்ணை ரேப் பண்ணிடுவான். இதனால மனசுடைஞ்சு வெக்ஸான ஹீரோயின் வந்துட்டு ரொம்ப நல்லா வீட்டை விட்டு வெளில எங்கேயுமே போக மாட்டாங்க, யாருக்கிட்டையுமே சரியா பேச மாட்டாங்க. ஆக்சுவலா நம்ம ஹீரோவோட அண்ணன் ரெண்டு பேரையுமே பிரசவம் பார்ப்பாங்கல்ல மருத்துவச்சி, அவங்க ஒரு குறிப்பிட்ட காலங்களுக்கு அப்புறம் நம்ம ஹீரோ இருக்கிற ஊருக்கு வருவாங்க. வந்துட்டு அந்த ஹீரோவோட அப்பா இருக்கார்ல, அந்த பெரிய பூசாரி, அவர்கிட்ட பேச போவாங்க. அப்போ அந்த ஃபேமிலி எல்லாருமே இருக்கிறதுனால இந்த மருத்துவச்சி வந்தா உண்மையான விஷயம் என்ன, நம்ம அந்த இளைய பையனை கொல்ல சொன்னோம் அப்படிங்கிற விஷயம் வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சிடும் அப்படிங்கிறதுனால அந்த மருத்துவச்சியை இங்க வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு விரட்டி விட்டுருவாங்க. அவங்களும் அந்த வீட்டை விட்டு போயிட்டு அந்த ஊர்ல இருக்கிற டைம்ல திடீர்னு மயக்கம் போட்டு கீழே விழுந்துருவாங்க. அப்போ ஹீரோயினும் ஹீரோயினோட அத்தையும் அங்கிட்டு வந்தவங்க அந்த மருத்துவச்சி மயங்கி கிடக்கிறத பார்த்து அவங்கள வீட்டுக்கு கூட்டிட்டு போய் அவங்களுக்கு சாப்பாடு எல்லாம் கொடுப்பாங்க. கொடுத்தது மட்டும் இல்லாம உங்களுக்கு ஆட்சேபனை இல்லை அப்படின்னா உங்களுக்கு யாருமே இல்லைன்னு சொல்றீங்க, அதனால நீங்க எங்க வீட்லயே தங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே அந்த மருத்துவச்சியும் அந்த வீட்டுல தங்கிடுவாங்க. இந்த சூழல்ல தான் இந்த மருத்துவச்சியும் சேர்ந்துதான் பாம்பு கடிச்ச நம்ம ஹீரோயினை காப்பாத்துறதுக்கு அந்த ஹீரோவோட வீட்டுக்கு கூட்டு போவாங்க. இந்த டைம்ல தான் ஹீரோவோட அண்ணன் வந்து நம்ம ஹீரோயின் கிட்ட தப்பா நடந்திருப்பாங்க. இதுக்கப்புறம் வீட்டுக்குள்ளேயே இருக்கிற நம்ம ஹீரோயின் வந்துட்டு ஒரு டைமுக்கு மேல அந்த மருத்துவச்சி கிட்ட என்ன நடந்துச்சு அப்படிங்கிற விஷயத்த சொல்லிடுவாங்க. சொன்ன உடனே அந்த மருத்துவச்சியும் எதுக்கும் ஃபீல் பண்ணாதப்பா, நீ இந்த மாதிரி டைம்ல தான் ரொம்ப தைரியமா எல்லா விஷயத்தையும் ஹேண்டில் பண்ணணும், எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஆறுதல் சொல்லிட்டு இருப்பாங்க. இந்த டைம்ல நம்ம ஹீரோ, அதாவது இளைய பையன், அந்த பெரிய பூசாரியோட இளைய பையன் ஹீரோயினை தேடி வீட்டுக்கு வருவாப்புல. அந்த மருத்துவச்சி கிட்ட நம்ம ஹீரோயின் வந்து யாரையுமே பார்க்க விரும்ப, யார் வந்து கேட்டாலும் நான் இல்லை அப்படின்னு சொல்லிருங்க அப்படின்னு சொல்லிட்டும் சொல்லியிருப்பாங்க. ஒரு 2-3 டைம் வந்து நம்ம ஹீரோ வந்துட்டு ஹீரோயினை பார்க்க வருவாங்க. ஹீரோயின் வந்துட்டு யாருமே இல்லைன்னு சொல்லிட்டதுனால மருத்துவச்சியும் யாருமே இல்லை அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிருவாங்க. இதனால ஹீரோ வந்து ரொம்பவும் வெக்ஸ் ஆகி போயிடுவாரு. இதற்கு அப்புறமா நம்ம ஹீரோயின் வந்துட்டு மருத்துவச்சி கிட்ட என்னைய வந்துட்டு இந்த மாதிரி அவன் வந்துட்டு ரேப் பண்ணான்ல, அதுக்கப்புறம் எனக்கு அவன் மேலதான் ஆசை ஆயிடுச்சு, நான் அவனை தான் விரும்புறேன், நான் கல்யாணம்னு பண்ணிக்கிட்டா என் உடம்ப யாரு தொட்டானோ அவனை மட்டும் தான் நான் மேரேஜ் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் கன்வே பண்ணுவாங்க. அதுக்கு அந்த மருத்துவச்சியும் அவசரத்துல எந்த முடிவும் எடுக்காதப்பா, தப்பா தான் போய் முடியும், நீ எடுக்கிற முடிவு சரியா இருக்கும்னு எனக்கு தோணல அப்படின்ற மாதிரி அட்வைஸ்லாம் பண்ணுவாங்க. இல்ல நான் மேரேஜ் பண்ண அவனை தான் பண்ணுவேன், எனக்கு அவன் மேலதான் இப்ப ஆசை அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுவாங்க. இந்த டைம்ல நம்ம ஹீரோயினும் இந்த விஷயத்த அந்த பெரிய பையன் இருக்கல்ல, பூசாரி பையன், அந்த பையன்கிட்ட போயிட்டு கன்வேயும் பண்ணுவாங்க. கன்வே பண்ண உடனே அவனும் வந்து சம்மதம் அப்படிங்கிற மாதிரியான சிரிச்சுட்டு போயிடுவான். இந்த சூழ்நிலையில தான் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஹீரோ வந்துட்டு இளைய பையன் இருக்கான்ல, அவன் வம்படியா ஹீரோனோட வீட்டுக்கு வந்துருவான். வந்த உடனே அந்த மருத்துவச்சி இல்லப்பா அவங்க இல்ல வெளியில போயிருக்காங்கன்னு சொன்னாலும் கேட்காம எத்தனை நாளைக்கு தான் என்கிட்ட பொய் சொல்லிக்கிட்டே இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் இருக்கிற போய் ஹீரோயின் வீட்டுக்குள்ள வந்துருவான். வந்து ஹீரோயின்கிட்ட பேச ட்ரை பண்ணுவான். ஹீரோயின் வந்து திட்டி, நான் உங்ககிட்ட பேச விரும்பல, என்னை விட்டு போயிரு அப்படின்னு சொல்லிட்டு திட்டி அனுப்பிச்சிருவாங்க. ஹீரோவும் வந்துட்டு அப்ப இவ்வளவு நாள் என்கிட்ட ஆசையா பேசுனது, ஆசை வார்த்தை கூறுனது எல்லாமே பொய் அப்படின்ற மாதிரி கேட்பாரு. அதுக்கு ஹீரோயின் வந்து முகத்துல அடிச்ச மாதிரி எனக்கு உங்ககிட்ட பேசவே விருப்பம் இல்லைன்னு சொன்ன உடனே ஹீரோவும் ரொம்ப அப்செட் ஆயிட்டு அங்கிருந்து சோகமா போயிடுவாரு. இதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஹீரோயின் வந்துட்டு மூத்த பையன் இருக்கான்ல, பூசாரி பையன், அவங்கிட்ட வந்துட்டு இன்னொரு ஆள் மூலியமா கன்வே பண்ணுவாங்க. இந்த மாதிரி அந்த மலைக்கு நான் வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு கன்வே பண்ணியிருப்பாங்க. எந்த டைம்ல அவங்க அங்க வர்றேன்னு சொல்லுவாங்க அப்படின்னா, ரெண்டாவது பௌர்ணமிக்கு நான் அங்க வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. உடனே ரெண்டாவது பௌர்ணமிக்கு கந்தர்வ மலையில போயிட்டு கந்தர்வ யாகம் பண்றதுக்காக அந்த பூசாரி பையனும் அங்க போவான். நம்ம ஹீரோயினும் அதுக்கு முன்னாடியே அங்க வந்து இருப்பாங்க. அவங்க எப்படி அங்க வந்திருப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நல்லா சாரியில வந்திருப்பாங்க. அங்க பூ, குங்குமம், வளையல் இந்த மாதிரியான நிறைய ஐட்டங்கள் இருக்கும். அந்த ஐட்டங்கள் எல்லாம் தட்டுல வச்சு இருப்பாங்க. அந்த மூத்த பையன் பூசாரி பையன் அந்த மலைக்கு மேல வந்த உடனே இதெல்லாம் பார்த்துட்டு, ஓ எல்லாமே தயார் பண்ணி தான் வச்சிருக்க போல அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருப்பான். ரெண்டு பேரும் அங்க வந்து மீட் பண்ணதுக்கு அப்புறம் நிறைய பேசிட்டு இருப்பாங்க. பேசிட்டு இருக்கையில ரெண்டு பேருக்கு இடையில அந்த ஊழல்ன்ற விஷயம் நடந்துகிட்டு இருக்கும். நடந்துட்டு இருக்கையில இவங்க ரெண்டு பேரும் இன்டிமசியா இருக்க போறாங்க அப்படின்னு எல்லாம் யோசிச்சுட்டு இருக்கையில திடீர்னு அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அங்க இருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாத்தையுமே அந்த பூசாரி பையனுக்கு இது பண்ணிட்டு இருப்பாங்க. அதாவது சந்தனத்தை போடுறதா இருக்கட்டும், அங்க இருக்கக்கூடிய பூவை எடுத்து மாலை போடுறதா இருக்கட்டும், இப்படி பண்ணிட்டு இருப்பாங்க. பண்ணிட்டு இருக்க டைம்ல அங்க இருக்கிற குங்குமத்துல கை வைப்பாங்க. குங்குமத்துல கை வச்ச உடனே நம்ம ஹீரோயின் வந்துட்டு ஒரு உரல்ல போட்டு உலக்கை வச்சு ஏதோ இடிக்கிற மாதிரி காமிப்பாங்க. இடிக்கிற மாதிரி காட்டுவாங்க. இவங்க குங்குமத்துல கை வைக்கிறது அந்த மாதிரி சீனை மாத்தி மாத்தி காட்டிட்டு இருப்பாங்க. அப்புறம் பார்த்தாதான் தெரியும் வரும், அவங்க கை வச்சது குங்குமம் இல்ல மிளகா பொடி அப்படின்னு சொல்லிட்டு அந்த மிளகா பொடி எடுத்து அந்த மூத்த பையன், அந்த பூசாரி பையன் மேல மூஞ்சில அடிச்சிருவாங்க. அடிச்சது மட்டும் இல்லாம, உனக்கு என்ன பொண்ணுங்கள்லாம் பார்த்தா கேவலமா தெரியுதா, என்னைய மட்டும் இல்லாம ஒரு 30 பொண்ணுங்களோட வாழ்க்கையில விளையாடி இருக்க, எல்லாரோட வாழ்க்கையும் சீரழிச்சிருக்க, எத்தனை பேரு உன்னால தற்கொலை பண்ணிருக்காங்கன்னு தெரியுமா அப்படிங்கிற மாதிரியான விஷயம் எல்லாம் சொல்லி அந்த மூத்த பூசாரி பையனை வந்து அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஒரு டைமுக்கு மேல அந்த அவனால வந்துட்டு கண்ணுல மிளகா பொடி விழுந்ததுனால என்ன நடக்குது அப்படிங்கிற விஷயத்த பார்க்கவே முடியாது, கண்ணை திறக்கவே முடியாது. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில இவங்க அந்த மூத்த பையனை வந்துட்டு அட்டாக் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு டைமுக்கு மேல ஹீரோயினையும் அவன் திரும்ப அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிருவான். ரெண்டு பேருக்கும் இடையில பெரிய ஃபைட் நடந்துகிட்டு இருக்கும். இந்த டைம்ல அந்த மருத்துவச்சி வந்துட்டு ஹீரோ கிட்ட, அதாவது இளைய பையன் கிட்ட என்ன நடந்தது அப்படிங்கிற விஷயத்த எல்லாத்தையுமே சொல்லிடுவாங்க. சொல்லிட்டு இப்ப மேல இருக்கக்கூடிய கந்தர்வ மலையில தான் ரெண்டு பேரும் இருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்லுவாங்க. சொன்ன உடனே ஹீரோவும் அவங்கள தேடி கந்தர்வ மலைக்கு மேல வந்துகிட்டு இருப்பான். ஆக்சுவலா இந்த சீன் நடந்துகிட்டு இருக்குதுல்ல, இந்த மலைக்கு கீழே மலையடிவாரத்துல நம்ம வராகி அம்மன் இருக்குல்ல, முதல்ல கொண்டு வந்தாங்க பாத்தீங்களா, படம் ஸ்டார்ட் ஆன உடனே ஓப்பனிங்ல ஒரு சிலை ஒண்ணு. அந்த சிலையை வச்சு அங்க இருக்கக்கூடிய காட்டு மக்கள் கூட இந்த பூசாரிகள் எல்லாமே, அந்த ஊர் பொதுமக்கள், ஊர்ல இருக்கக்கூடிய பெரிய மனுஷங்கள் எல்லாமே அங்க அந்த வராகி அம்மனுக்கு பூஜை பண்ணிட்டு இருப்பாங்க. அதாவது திருவிழா மாதிரி நடந்துட்டு இருக்கும். இந்த டைம்ல தான் இவங்க மலைக்கு மேல இப்படி பெரிய ஃபைட் நடந்துட்டு இருக்கும். ரெண்டு பேருக்கும் பெரிய ஃபைட்டா போயிட்டு இருக்கும். ஒரு டைமுக்கு மேல ஹீரோயின் வந்து அடிச்சு அந்த மூத்த பையனை மலைக்கு மேல இருந்து கீழே தள்ளி விட்டுருவான். தள்ளி விட்ட உடனே அந்த பையன் வந்து பாத்தீங்கன்னா கீழே இருக்கக்கூடிய அந்த அப்பா பூசாரி இருக்கார்ல, அவர் கண்ணு முன்னாடியே மலை மேல இருந்து கீழே விழுந்துருவான். விழுந்து உடம்பு ஃபுல்லாவே ரத்தமா இருக்கும். இதை பார்த்தா அந்த மூத்த பூசாரி வந்துட்டு முதல்ல அழுவாரு. அதுக்கப்புறம் கீழே உட்காந்து அவரோட பையனை மடியில தூக்கி வச்சுக்கிட்டு அழுக ஆரம்பிப்பாரு. அழுதது மட்டும் இல்லாம மேல இருக்கக்கூடிய அந்த கந்தர்வ மலையில இருக்கக்கூடிய அந்த கோவிலை பார்த்தும் வந்து பாத்தீங்கன்னா அவர் அழுவாரு. ஏன் எனக்கு இப்படி நடந்துச்சு, ஏன் என் பையனை இப்படி பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுவாங்க. இதுக்கப்புறமா ஹீரோ வந்துட்டு ஹீரோயினை அந்த மலையில இருந்து கூப்பிட்டுட்டு கீழே வந்துருவாரு. இப்படிதான் அந்த படத்தை முடிப்பாங்க. இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு ரெண்டு இடத்துல வந்து பாத்தீங்கன்னா அடல்ட் கண்டென்ட் இருக்கிற மாதிரியான சீன் வரும். மற்றபடி படம் முழுக்கவே வந்து பாத்தீங்கன்னா ஒரு போலியான பூசாரி என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணுவாரு அப்படிங்கிற விஷயத்த டீட்டெயில்டா காட்டாம அப்படி மேலோட்டமா காட்டி கொண்டு போயிருப்பாங்க. நீங்க இன்னும் இந்த படத்தை பார்க்கல அப்படின்னா அந்த படம் வந்து யூடியூப்லேயே அவைலபிளா இருக்குது. இந்த படத்தோட நேம் வந்து Rendaam yaamam. மறக்காம இந்த படத்தை பார்த்துட்டு இந்த படம் எப்படி இருக்கு, இந்த படத்துக்கு நான் கொடுத்த டீட்டெயில் ரிவ்யூ உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம அந்த வீடியோல வந்து கமெண்ட் பண்ணிட்டு போங்க. மீண்டும் அடுத்த வீடியோல வேற படத்தின் விமர்சனத்தோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் விஜய் ராஜா.